மக்களே, பிக் பாஸ் ஒரு பக்கம் கானா வினோத்தோட பயங்கரமான ஒரு செலப்ரேஷன் ஃபோட்டோஸ் இமேஜஸ்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் பரவிட்டுருக்கு. அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கும் கமருதீனுக்கும் என்ன டிஃப்ரென்சஸ் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் லைவ்ல ஒரு பக்கம் அரோரா வந்து அப்சரா கிட்ட சொல்லி சில விஷயங்களை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். திவ்யா மற்றும் வியானா கூட ஒரு நடந்த பேச்சுவார்த்தையில் எதை பற்றின டிஸ்கஷன் அப்படின்றது அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு கேட்கறதுக்கு. அடுத்து ஜக்கூசியில் ஒரு பக்கம் அலப்பறைகள் பண்ணி கொண்டிருந்தார் பாருங்க, பிரவீனோட அலப்பறை. நல்லா சிறப்பாக பண்ணுறீங்க சார்ன்ற மாதிரி இன்னும் அந்த அலப்பறைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்றதுக்கான உதவியாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் ஸோ உண்மையான டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருந்தவர் தான் கானா வினோத். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. மக்களுடைய அனைத்து சப்போர்ட்டும் பெரும்பான்மையான போய் இருக்குன்னா கானா வினோத்துக்கு தான். அவரு ஸோ அந்த சாட்டர்டே எபிசோடு முடிஞ்சிடோடனே வீட்டுக்கு போயிருப்பார் இல்லையா, அந்த வீட்டுக்கு போகும்போது ஒரு காரில் போயிட்டு அங்கே ஒரு ஏரியாவில் இறங்குறாரு. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான மேலத்தாளத்தோட ஒரு பயங்கரமான ரெஸ்பான்ஸு, பயங்கரமான welcome moment நல்லா இருந்துச்சு. அது வேற மாதிரி ரெஸ்பான்ஸ் இருந்தது. அங்கே ஒரு ஆட்டத்தை போட்டு welcome பண்ணிட்டு ஒரு மினி தேட்டரில் போயிட்டு ஒரு ஈவெண்ட் நடத்துகிற ஒரு டீம் தான் போயிட்டு அங்கே சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க அவருக்கு. அந்த ஏரியாவில் அவங்க ஒய்ஃபு கூட 2-3 பேர் சேர்ந்து ஆட்டம் போடுறதெல்லாம் பார்க்கும்போதுமே நல்லா இருக்குங்க. வேற லெவலில் அவங்க ஒய்ஃப் ஆட்டம் போடுறது, அந்த குழந்தை கானா வினோத்தோட குட்டி பொண்ணு, அந்த பொண்ணு ஆட்டம் போட்டு, இது கானா வினோத்தை சேர்ந்து அங்கே டான்ஸ் போட்டு குத்தாட்டம் போட்டு கலக்கி இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அந்த மூமெண்ட்லாம் பார்க்கறதுக்கு, ரசிக்கும்படியாக இருந்தது. இன்னொரு பக்கம் கானா வினோத் ஒரு பழைய பாட்டு பாடி அதை வந்து இவங்கெல்லாம் மியூசிக் போட்டு அதை வைப் பண்ண மூமெண்ட்டுமே பார்க்கறது ரசிக்கும்படியாக இருந்தது. வேற லெவல், வேற லெவல். இன்னொரு பக்கம் அந்த லாரி மேலே ஒரு பேனரை தொங்க விட்டு கானா வினோத்தை அவர் கிட்ட போயிட்டு அதை welcome பண்ணதா இருக்கட்டும்ன்ற மாதிரி செமையா பண்ணியிருந்தாங்க. சூப்பர். ஆனால் இது ஒரு மாதிரி பயங்கர ஈவெண்ட்டாக இருக்கு. இன்னொரு பக்கம் கானா வினோத் உண்மையான மக்களை சந்திக்க போல. ஆனால் மக்களை சந்திக்கும் போகும்போது கானா வினோத்துக்கு கூடுற கூட்டம் இருக்கு பாருங்க, வேற லெவலான கூட்டங்கள் இருக்கும். நிறைய கூட்டங்கள் அவருக்கு கூடும் அப்படின்றதுல மாற்றமே கிடையாது. சும்மா கண்ணா, இது சும்மா ட்ரைலர் தான் கண்ணா, இன்னும் மெயின் பிக்சரை பார்க்கல அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் சொல்ற மாதிரி அந்த டைலாக்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஹெவியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கானா வினோத்துக்கான கூட்டங்கள் குவியும். எப்போ அனௌன்ஸ் பண்ணுறாரோ அப்போ பார்ப்பீங்க கானா வினோத். இன்னொரு பக்கம் கமருதீனோட மேட்ரு நான் இன்னும் கொஞ்சம் காலைல டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன், பட் திரும்பவும் சொல்கிறேன். என்னென்னா அதை நீங்கள் பார்த்துட்டு இந்த ஒரு இதுக்கு இவர் என்ன கிழிச்சிட்டாருன்றதுக்காக இவருக்கு செலப்ரேஷன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் போடுறீங்க. பட் அது வந்து நீங்கள் செலப்ரேஷனாக பார்க்காதீங்க மக்களே. என்னன்னா அதோட ஆக்சுவல் என்னன்னா, அது ஒரு கூட்டம் வந்து எல்லாமே தெரிஞ்ச நபர்கள் தான். அது வந்து நிஜமா கூட்டின கூட்டம் கிடையாது, அது செட்டப் பண்ண கூட்டம் மாதிரி தான். ஏன்னா அந்த ஏரியா நமக்கு தெரிஞ்ச ஏரியா தான். என் சித்தி வீடே அங்கே தான் இருக்குது. அது என்ன தெரு, எவ்வளோ கூட்டம்ன்றது நமக்கு எல்லாம் தெரியும். அதில் அவ்வளோ கூட்டங்கள்லாம் இருந்து நடந்து போகிறாங்கல்ல, அது எல்லாமே ஒரே கூட்டம் தான். அங்கங்கே 1-2 பேர் தான் போய் மீட் பண்ணாங்களே தவிர்த்து அது ஒரு பயங்கரமான கூட்டம் கூட்டினதோ பயங்கரமான மக்கள் வந்து பார்த்ததோ அப்படி எதுவுமே கிடையாது. அதெல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பிம்பத்தை கிரியேட் பண்ற மாதிரி தான் கிரியேஷன் நடந்திருக்கு. பாத்தீங்களா இல்லையா, கமருதீனுக்கு வர கூட்டத்தை பாத்தீங்களாடா, ரெட் கார்டர்லாம் ஒன்னா அப்படின்ற மாதிரி அவங்க பிலீவ் பண்றாங்க. அதெல்லாம் அப்படி இல்லை. அது நீங்க இப்படி வீடியோ இப்படி சோசியல் மீடியால பார்க்கும்போது அப்படி தெரியுது. ஆனா நடந்த உண்மை வேறு, இது வேறு அப்படின்றதான். மிஞ்சி போனா அங்க கூட்டின கூட்டம் ஒரு 50 தான். 50னா அந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே ஒரு 20 25 30ன்னு வச்சுங்களேன். அடுத்து போற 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 இடத்துல வந்து இதுல உண்மையை சொல்லணும்னா போலீஸ்காரங்க நேத்து அங்க ரோடு, அது ஒரு சின்ன ரோடு தான், பெரிய ரோடுல, அதுல வந்து டிராஃபிக் பண்ணாதீங்கன்னு திரத்தி விட்டுருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியுமா? திரத்தி விட்டது தான் மிச்சம், அந்த நிலைமையில தான் இருக்கு. அதனாலதான் கோயிலோட சந்தில போயிட்டு இந்த போட்டோ இதெல்லாம் எடுத்து முடிச்சிருப்பாங்க ஃபைனலி. அந்த அளவுக்கு போயிருக்குது. இது உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளுங்கள் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்து பிக் பாஸ் லைவ்ல இன்னொரு பக்கம் ஜக்குசியில குளிக்கிறாராம் பிரவீன்ராஜ். இது வரைக்கும் ஜக்குசியில குளிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் குளிக்கிறாரு. 3 வாட்டி குளிச்சிருக்கான், அது 3வது வாட்டி. அதில் என்ன பண்ணிட்டாரு, கை கால் வச்சுட்டு சும்மா இல்லாமல் அந்த பட்டன்ஸ் எல்லாம் இருக்குல்ல சைடில், எல்லா பட்டன்ஸும் டப்பு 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 டப்புன்னு ப்ரெஸ் பண்ணிட்டு, எப்படி டப்பு டப்பு டப்புன்னு ப்ரெஸ் பண்ணிட்டு வச்ச உடனே அங்கே தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணி அடிப்பாங்கல்ல, அந்த இப்போ என்ன சொல்றது, சரி அது கரெக்டாக தண்ணி வரும்ல, அந்த தண்ணி வர்றது வந்து பீச்சுக்கிட்டு அடிக்குது பட்டன் அடிச்சுன்னு. இதுலயே காஃபி குடிக்கிறாரு பொறுமையா, இப்படி காஃபி குடிக்கிறாரு, புஷ் அப்படின்ட்டு திரும்ப காஃபி குடிக்கிறாரு, புஷ்ன்னு அடிக்குது. நல்லா இருந்துச்சு அது பாக்குறது, இவர் வேற விளையாடுறதெல்லாம். பட் இந்த பிக் பாஸ் வீட்டில் மெமரி தாங்க கிரியேட் பண்ண முடியும். இருக்கிறது இப்போ கடைசி நாள், இந்த ஒரு வாரம், அதுக்கப்புறம் அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ளேயே நம்ம திரும்ப போகலான்னு நினைச்சாலும் போக முடியாது. அந்த ஒரு மெமரியை கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாலும் கிரியேட் பண்ண முடியாது. இருக்கிற இந்த வாரத்தை நல்ல ஒரு ஹாப்பியான மெமரிஸை கிரியேட் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியே போகணுன்ற ஒரு முடிவு எடுத்துட்டு ஒவ்வொரு நிமிஷமும் என்ஜாய் பண்றது தான் பெட்டர். அது ஒரு நல்லா இருக்கும். ஏன்னா திரும்பவும் நீங்கள் அடுத்த வருஷம் வந்தாலும் இதே பிக் பாஸ் வீட்டில் நீங்கள் இருந்த வீட்டில் வர முடியாது, அது வேற வேற வீடாக மாறி இருக்கும். ஸோ அதனால மேக் மெமரிஸ் அப்படின்றத அது அழகாக பண்ணுறாரு. Okay, that was good. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து அரோரா என்ன பண்ணுறாங்க, இவங்களோட வீடியோ இதில் தலை ரூமில் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு இது எழுதியிருக்காங்க போல, நியூ இயருக்கு வந்து ஏதோ ஒரு இது மாதிரி சார்ட்டு போட்டு ஏதோ ரவுண்டாக இது கொடுத்துருக்காங்க போல. அதில் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதோ நோட்ஸ் எழுதணும் போல. அதில் அரோரா துஷாருக்கான நோட்ஸ் எழுதி வச்சிருக்காங்க போல. அதை அப்சரா கிட்ட கேட்குறாங்க, இப்போ துஷார் கிட்ட கொடுக்கவா வேணாவா, என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்போ அப்சரா சொல்றாங்க, வந்த உடனே கொடுக்காத, அவன் என்ன மைண்ட் செட்ல இருக்கான் ஏது இருக்கான் அப்படின்றது பார்த்துக்கிட்டே யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆமா ஆமா நான் அப்படிதான் முடிவு இருக்கேன், ஏன்னா இப்போ அவன் வரான் எப்படி ரியாக்ட் பண்றான்னு தெரியாது, அதை நம்ம வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பொறுமையா யோசிச்சு கொடுக்கலாம், அவன் பிஹேவ் பண்றதை பார்த்துட்டு நான் கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு வந்துட்டேன்றாங்க. இல்லைன்னா இது நமக்கான ஃபீலிங், நமக்கான உணர்வு, அந்த உணர்வை நமக்குள்ளேயே நம்ம வச்சுக்கலாமே, எதுக்கு இது சொல்லணும் இதெல்லாம் பண்ணணும், அதுக்கு அப்படியே வச்சுக்கிட்டா கூட ஓகே தானேன்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அது பார்த்து பண்ணுமான்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, எனக்கு இந்த பணப்பட்டி போனதுல எனக்கு ரொம்ப வருத்தம், 18 லட்சம் போனதுல எனக்கு வருத்தம், நான் பணப்பட்டியை பிடிச்சி தூக்கிட்டேன், அதை இப்படி வச்சுட்டேன், அதை எடுத்துட்டு என் நேமை சொல்லியிருக்கணும், சொல்லாம விட்டதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, 2 நாளா எனக்கு சரியா தூக்கம் வர மாட்டேங்குது, 18 லட்சம் போச்சு, அந்த நேமை சொல்லியிருக்கலாமே அப்படின்ற ஒரு ஃபீலிங்கா இருக்கேன்ற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த பணப்பொட்டியை கானா வினோத் எடுத்துட்டு போனதுல எனக்கு சந்தோஷம், அவருக்கு ஒரு ஃபேமிலி குடும்பம் இதெல்லாம் இருக்கு, that was okay for me. ஆனா வேற யாரா எடுத்துட்டு போயிருந்தா நான் இப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பேனா இதெல்லாம் பண்ணியிருப்பேனான்னு தெரிலன்ற மாதிரி டிஸ்கஷன் அங்கே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுல எனக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா, காதுல போய் ஊதுறாங்க யாரோ அப்சரா. இது ரொம்ப தப்பு, விதிமீறல். அது விதிமீறல் பண்ணவே கூடாது. கெஸ்டா இருக்கட்டும் கண்டஸ்டன்ஸா இருக்கட்டும், நீங்க எதுக்கு போய் காதுல சொல்றீங்க? மைக்கில் ஒண்ணு மைக்கு போட்டிருக்கீங்க, அந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னா அந்த விஷயத்தையும் நீங்க பேசாதீங்க. இப்போ அதை போய் காதுல சொல்றதெல்லாம் ரொம்ப தவறான செயல், அதை பண்ணக்கூடாது. இது வந்து not acceptable. அடுத்து இன்னொரு பக்கம் திவ்யா மற்றும் வியானா கார்டன் ஏரியால ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. என்ன கான்வர்சேஷன்னா, ரேபிட் ஃபயர் கொஷின்ஸ் மாதிரி, திவ்யா பிடிக்குமா ஜெனி பிடிக்குமா அப்படின் போது ஜெனி கேரக்டர் ஒரு அப்பாவி மாதிரி இன்னசென்ட், ஒண்ணுமே தெரியாது அப்படின்ற மாதிரி ஜெனி கேரக்டரை பத்தி பேசியிருந்தாங்க. அதுல எனக்கு ஒரு கொஷின்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுல வர நந்தினியா, எது பொன்னியின் செல்வன்ல நந்தினியா அருந்ததியா அப்படின்னும் போது அருந்ததி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. யாரு? திவ்யா. ஆனா எனக்கு அதுல அருந்ததி தான் என் ஃபேவரட். ஏன்னா சின்ன வயசுலலாம் அந்த ஒரு கூஸ் பம் மூமெண்ட் கிடைக்கும் எனக்கு. அனுஷ்கானா ஃபேவரட்டு. அதுல ஒரு கூஸ் பம் மூமெண்ட் இருக்கும். அது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சீன் இருக்கும், அந்த அருந்ததி நீ தான் நீ தான் சொல்லுவாங்க அங்கே மரோனொரு அம்மா ஒன்னொருத்தரும். அந்த பாய் என்ன பண்ணுவாங்க, அந்த கத்தியை எடுத்து இப்படி டப்புன்னு போட்டவொன்னே அங்கே அந்த கத்தியை பிடிச்சிட்டு அருந்ததியா ஒரு மாதிரி ஒரு சீன் வருமே, அது எப்போ பார்த்தாலும் சரி இப்போ பார்த்தாலும் சரி, அது ஒரு கூஸ் பம் மூமெண்ட்டை தான் மறக்கவே முடியாத மூமெண்ட்டு. அதை வந்து அங்கே அதை வந்து அவங்க சொல்லலை. எனக்கு அந்த சின்ன வயசுலேயே அவங்க அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களேன்னு பேசியிருப்பாங்க திவ்யா. ஆனால் எனக்கு அதை சொன்னவொன்னே அந்த ஒரு மெமரி ஞாபகம் வந்துச்சு. இந்த மாதிரி தான் தற்போதைய லைவில் நடந்து கொண்டிருக்கும் சம்பவங்களை பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.